ஆசிரியர், நீ எல்லாம் பேச்சாளர்னு வெளியில் போனால் கட்டையால் அடிப்பேன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ம் இவர் பேசுகிறதெல்லாம் கேட்டால் இவருக்கு சோடா உடைச்சு கொடுக்கணும் போல். நான் எனக்கு இந்த புக் ஃபேரில் வந்து எனக்கு ரெண்டாவது முறை இங்கே வரேன். நான் பன்னெண்டாம் தேதி இங்கே குழந்தைங்களுக்கு பேசுகிறதுக்கு கூப்பிட்டாங்க. இப்போ திருப்பி இருபதாம் தேதி பேச வந்திருக்கேன். எனக்கு ஒரு நிகழ்வு தான் ஞாபகம் வருது. சென்னையில் மியூசிக் அகாடமின்னு ஒரு ஹால் இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த கர்நாடிக் மியூசிக்கில் இருக்கவங்க எல்லாருக்கும் இங்கே எப்படியாவது பாடிடணும்னு ஒரு பெரிய ஆசை இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஹாலில் போய் பாடிடணும்டா அப்படின்றதுக்காக பல பேர் தவம் கிடப்பாங்க. அது மாதிரி ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு சிங்கர் என்ன பண்ணுறாரு, அவர் போய் இதுமாதிரி கச்சேரியில் உட்காந்து பாடுறாரு. பாடி முடிச்சாலும் பதினேழாவது ரோல் வந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான், எந்திரிச்சு நின்று ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டான். ஒன்ஸ் மோர் எப்போ கேட்போம்? இப்போ சூப்பராக பேசினா ஒன்ஸ் மோர் கேட்கணும். இல்லை சார் மாதிரி ஒரு வெறித்தனமான ஃபேனாக இருந்தால் எப்பட்றா நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேனாக இருக்கணும். அவர் விட்டா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து கேட்பார் போல. ஏன் சார் அப்படி தானே? எட்டரை மணி கடை சாத்திடுவாங்க இங்கே. நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிடுறோம். இவர் கவிதை வாசிக்க நீங்கள் தனியாக உட்காந்து கேட்டுக்கிட்டே இருங்க, அப்படி தான் பேசுகிறாரு சாரும். ஸோ இந்த பதினேழாவது ரோலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சுட்டு ஒன்ஸ் மோர்னு கேட்டிருக்கார். நம்ம சிங்கருக்கு ஆஹா நம்ம பாடின பாட்டு அவ்வளோ சிறப்பாக இருக்கு போல அப்படின்ட்டு திருப்பி பாடுறாரு. அவன் திருப்பி எந்திரிச்சுட்டு ஒன்ஸ் மோர் கேட்டான். ஒன்று ரெண்டாக ரெண்டு மூணாக ஆறு தடவை பாடிட்டாரு. இப்போ இவருக்கு தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. அவன் உடலை ஏழாவது தடையும் ஒன்ஸ் மோர் கேட்டிருக்கான். இது பன்னிரெண்டு தடவை போயிடுச்சு. இவர் ஒரு டசன் தடவை பாடிட்டோமே இதோட நிறுத்திடுவார் அப்படின்னு பார்த்தா பதிமூணாவது தடவை ஒன்ஸ் மோர் கேட்டான். இப்போ நம்ம சிங்கருக்கு செம்ம கடுப்பு. இந்த கர்நாடிக் சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கை பக்கத்துலேயே ஒரு சொம்பு மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, சுக்கு காப்பி இருக்கும். ம் அது அப்பப்போ அப்படி எடுத்து குடிப்பாங்க. இவருக்கு வந்த கோவத்துக்கு மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு அந்த சொம்பை தூக்கி அடிச்சாரு அந்த ஆள் மேலே. ம் அவன் என்ன பண்ணான் அப்படின்ட்டு நான் வந்து பிடிச்சிட்டான் சொம்பை. இங்கேருந்து மைக்லேருந்து கத்திருக்காரு, டேய் நீ என்னோட மிகப்பெரிய ஃபேன் தெரியும்டா, ஆனால் நான் என்கிட்ட நிறைய சரக்கு இருக்குது, நிறைய பாட்டு வச்சுருக்கேன், ஏன்டா இந்த ஒரு பாட்டையே இத்தனை முறை பாட சொல்கிற அப்படின்னாரு. அங்கேருந்து எடுத்து தூக்கி அடிச்சான் அந்த சொம்பை அந்த சிங்கர் தலைமையிலேயே நெத்தி போட்டுலேயே அடிச்சுது. அங்கேருந்து கத்தி சொன்னானா, யாரா சொன்னது நான் உன் ஃபேனுன்னு, இந்த பாட்டை ஒழுங்காக பாடுற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்றக்கான் அவன். புத்தக கண்காட்சிக்கு பன்னிரெண்டாவது தடவை பன்னிரெண்டாம் தேதி ஒரு முறை கூப்பிட்டு இருபதாம் தேதி கூப்பிடும் போது நான் அந்த சிங்கர் மாதிரியும் பப்பாசி பிரசிடென்ட் அந்த ஃபேன் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஊரெல்லாம் தன்னம்பிக்கை பேச்சாளர் நான் சொல்லிக்கிட்டு திரியிற, ஒழுங்க வந்து பேசுங்க அப்படின்னு. எம்சி மேடம் கிட்ட ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், எனக்கு இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்ன்ற அந்த டைட்டிலே பிடிக்காத டைட்டில். அப்படி தன்னம்பிக்கை பேச்சாளர் பேச்செல்லாம் கேட்டு நாடு திருந்திருச்சுன்னா ம் நம்மளாம் எங்கேயோ போயிடுவோம். அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்றதுல சுத்தமாக ஒரு பர்சன்ட் எனக்கு உடன்பாடு கிடையாது. நம்மளுக்கு தான் மோட்டிவேஷன் தேவை. நான் எடுத்திருக்க டாபிக், எனக்கு டாபிக் கொடுங்க அப்படின்னாங்க. நான் ரெண்டு நிமிஷம் ப்ளீஸ் அப்படின்னு.
அப்போ முருகன் சார் சொன்னார், அதுதான் சார் ரெண்டு நிமிஷத்தை சொல்லிவிடுங்க டாபிக் என்னன்னு. சார் டாப்பிக்கே ரெண்டு நிமிஷம் தான் அப்படின்னு. ரெண்டு நிமிஷம் தானா அப்படின்னா அப்போ ரெண்டு நிமிஷத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்? மேகி நூடுல்ஸ் செய்யலாம், கரெக்டாக? அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் மூ மேகி செஞ்சிடலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையே ரெண்டு நிமிஷத்தில் புரட்டி போட முடியும், ஒருத்தரோட வாழ்க்கையே ரெண்டு நிமிஷத்தில் மாற்ற முடியும். என்னோட கதைகள் எல்லாமே இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் ஷேர் பண்ண போகிறது ஒரு மூணுலேருந்து நாலு கதை. கடகடன்னு மணி இப்போ ஏழரை மணி. சுகிதா மேடம் எட்டு மணிக்கு முடிச்சா கரெக்டா? ஆ இல்லை இல்லை, அப்புறம் நீங்கள் பேசுகிற நான் கேட்கணும் இல்லை. சரியாக எட்டு மணிக்கு முடிச்சிடுறேன். ஏன்னா எட்டரை மணிக்கு கடை சாத்தணும்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம், சுகிதா மேடம்க்கு ஒரு அரை மணி நேரம், கணக்கு சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அவங்க பேசுகிறத கேட்கணும்னு நினைக்கிறேன். அவங்க இப்போ தான் என்னோட மாற்றம் அறக்கட்டளை ஃபங்க்ஷனுக்கு போன வாரம் வந்து சூப்பராக பேசினாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் பசங்களை கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பான பேச்சாளர். அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும். நான் ஒரு நாலு நிகழ்வுகளை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு வருஷமாக பார்க்குறேன் நான். ஏன்னா அது வரைக்கும் எப்படின்னா, நான் இன்ஃபோசிஸ்னு ஒரு நிறுவனத்தில் ஹெச்ஆரில் இருக்கேன், இருபத்தி மூணு வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கேன். அப்படி பார்க்காதீங்க, நிறைய கம்பெனியில் வேலை கிடைச்சாலும் அந்த கம்பெனி எனக்கு பிடிச்சதுனால அங்கே இருக்கேன். பாவம் அங்கே ஒருத்தர் ஐயோ பாவம் வேலையே கிடைக்கல போல அப்படின்றாரு. இல்லை அப்படி இல்லை, நல்லா தான் வேலை செய்வேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் என்னோடய வாழ்க்கை எப்படின்னா, ஃபாஸ்ட் ப்ரொமோஷன் வாங்கணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய கார் வாங்கணும், எவ்வளோ பெரிய வீடு வாங்கணும், இப்படி தான். இப்போ எனக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங் கிடச்சி வேற யாருக்காவது அதை விட பெட்டராக கிடச்சா ஏன்டா அவனுக்கு கொடுத்த அப்படின்ற ஒரு கோவத்தோடயே இருப்பேன் நான். ஒரு மேடையில் நான் பேச போயிருக்கேன். மேடையில் பேசும்போது கீழே ஒருத்தர் முரட்டு மீசை வச்சுட்டு ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் பேர் நக்கீரன் கோபால். ம் அவர் கீழே உட்காந்துருந்தார். பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கினோடனே என்னை கூப்பிட்டாரு, தம்பி அருமையாக பேசுறீங்க தம்பி, அருமையாக பேசுறீங்க, நீங்கள் ஒரு தொடர் எழுதணும் தம்பி அப்படின்னாரு. எழுதுறதா? எனக்கு வாயில தான் வடை சுட தெரியும், எழுதுறது சுத்தமாக வராது. அதுவும் ஆங்கிலத்திலேயாவது எதாவது எழுதினா தமிழ்லலாம் வாய்ப்பே இல்லைண்ணே அப்படின்னேன். ஐயா ரொம்ப ஈஸி தம்பி, நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே தொடராக எழுதுங்க அப்படின்னாரு. சரி என்னடா நம்ம மேலே இவளுக்கே இவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கே அப்படின்ட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். நான் என்ன நினச்சேன், நக்கீரன் வாரத்துக்கு ஒரு முறை வரும்னு நினச்சேன். அப்புறம் தான் எங்கள் அப்பா சொன்னார், வாரத்துக்கு அது ரெண்டு முறை வரும். ரெண்டு முறைக்கு என்னடா எழுதுறது, நம்மளுக்கு எழுத்தாளர்லாம் கிடையாது. அவர் திருப்பி ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறீங்க, அதே மாதிரி எழுதிருங்க, சூப்பராக வரும். ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஊரெல்லாம் போஸ்டர் போட்டார் அண்ணன். எனக்கு அவரே ஒரு டைட்டிலும் கொடுத்துட்டார், HR King. யார்? நான். HR King எழுதும் தொடரே சூப்பராக இருந்துச்சு. விஜயசாந்தி படம் மாதிரி, இதுதான்டா போலீஸ்னு ஒரு படம் நடிச்சாங்கல்ல அது மாதிரி. என் தொடரோட பேர் நண்பா நீதான் ஹீரோ, இதுதான் தொடரோட பேர். அதுவும் அண்ணனே வச்சுட்டார், நீ தொடர் மட்டும் எழுது, டைட்டிலை நான் வச்சிடுறேன் அப்படின்னார். ஊரெல்லாம் போஸ்டர் இருக்கா. எங்கள் ஆஃபீஸில் ஒரு இந்திக்கார பையன் இருந்தான். அவன் பார்த்தான் என்னோட போஸ்டர்லாம் உட்காந்து வெளியில் இருந்துச்சு. அப்போ தான் அண்ணன் வந்து இந்த பெரிய ஸ்கேண்டல், நித்யானந்தா ஸ்கேண்டல் வெளியில் வந்த டைமு. நானும் எதுலேயும் சிக்கிட்டேன் போல அப்படின்ட்டு அந்த இந்திக்கார பையன் எனக்கு ஃபோன் பண்ணுறான், டேய் நல்லா இருக்கியாடா, ஏதாவது மாட்டிக்கிட்டியாடான்னு. அப்புறம் அவன்கிட்ட சொல்லணும், டேய் நான் தொடர் எழுத போகிறேன்டா அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு தொடராக எழுதினேன். நண்பா ஐம்பத்தி ரெண்டு வாரம் சிறப்பாக போச்சு அந்த தொடர்.
அப்போ இந்த ரெண்டு நிமிஷத்தில் என்ன ஆச்சுன்னு பாருங்க. அன்னைக்கு அந்த ப்ரோக்ராமில் அவர் இருந்து அவர் பார்த்து என்னை எழுத்தாளராக மாற்றின பெருமை நக்கீரன் கோபாலண்ணனுக்கு உண்டு. இப்போ விஷயம் அது கிடையாது. அதில் ஒரு ஆறாவது சாப்டர், ஒரு சாப்டரில் என்ன எழுதியிருந்தான்னா, நம்மளுடைய லைஃப்பில் யாரெல்லாம் நமக்கு எந்த விஷயம் நல்லா வருமோ அதில் நம்மளுடைய கெரியரை பில்ட் பண்ணிக்கிட்டோம்னா நீ சந்தோஷமாக இருப்பேன்னு எழுதியிருந்தேன். இப்போ நம்மள பல பேர் வேலைக்கு போகிறோம். இதில் யாருக்கெல்லாம் திங்கக்கிழமை காலையில் துள்ளி குதிச்சுட்டு வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. யாரெல்லாம் திங்கக்கிழமை பார்த்தாலே ஐயோயோ ஆஃபீஸ்க்கு போகணுமா, ஆ அதுதான். இப்போ ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கவங்கலாம் எப்படின்னா, சராசரியாக முப்பது வயசில் கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு குழந்தைய வச்சுட்டு சென்னைக்கு மிக அருகில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி அதுக்கு ஒரு இருபது வருஷம் லோன் வாங்கி அந்த லோனுக்காக low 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 loan வேலை செஞ்சு அடுத்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் நம்ம பசங்களுக்கு நம்மளே அட்வைஸ் கொடுப்போம், எனக்கு மட்டும் இது அப்பயே தெரிஞ்சிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா, ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, ரைட்? அப்போ என்னுடைய என்னுடைய கோர், நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன பேசுகிறேன்னா, டே எவனோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறான்றக்கா படிக்காத, உனக்கு பிடிச்ச விஷயத்த படி, உனக்கு பிடிச்ச வேலையை செய், அந்த பிடிச்ச வேலையில் கிடைக்கிற சம்பாத்தியம் இருக்கு பாரு, அது சூப்பர் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதான் அந்த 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 ஆறாவது தொடர், ஆறாவது வாரத்துக்கான கதை அம்சம் அதுதான். இதை கேட்ட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவர் என்ன சொன்னார், இந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறான், செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்கிறான், காலையில் நாலஞ்சு காரை துடைப்பான் அந்த பையன், ஆனால் இவனுக்கு அப்பா ஒரு பேரலைட்டிக் பேஷண்ட்டு, தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சியை படிக்க வைக்கணும், இவன் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்னு பார்க்குறான், கொஞ்சம் கவுன்சில் பண்ண அப்படின்னு. அப்போ நான் அவனும் ஒரு ஒரு கப் டீ வாங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அவன் கூட உட்காந்து பேசினேன். நான் கேட்டேன், உனக்கு என்னெல்லாம் தம்பி பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். அவன் நிறைய விஷயம் சொல்லிட்டு வந்தான். அதில் ரெண்டு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவன் பீச் ஓரமாக இருக்கிற மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த பையன், நீலாங்கரை பக்கத்தில் பீச் ஓரமாக இருக்கிறாரு. அங்கேயே ஜிம்மிலலாம் ஒர்க் பண்ணுவாராம். ஜிம்முனா பெரிய ஜிம் கிடையாது, பீச் ஓரமாக அந்த கிராஸ் பார்லாம் போட்டு பீச்சில் நடப்பார், ஓடுவார். அவருக்கு ஃபிட்னஸ் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது அவருக்கு அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா, நாய் பூனை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம்னால என்ன பண்ணார், ஈசிஆரில் இருக்க இந்த வெட்டினரி கிளினிக்லாம் இருக்குல்ல, டாக்டருங்க நாய்க்கு ஊசி போடும்போது நாயோட காலை பிடிச்சிக்கிறது, அது மாதிரி வேலை, கம்பவுண்டர் வேலை பார்ப்பார். அப்படி செஞ்சால் ஒரு நாளைக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா பிடிக்கும் அவருக்கு வந்து கிடைக்கும். அப்போ என்கிட்ட சொன்னது, எனக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கும், நாய் பூனைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஒரு ஒரு வாரம் கழிச்சு வா, நம்ம திருப்பி மீட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருந்தேன். அப்போது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாய் வாங்குவாங்க. நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்களா, நம்ம ஊர் நம்ம ஊர் இந்தியன் டாக்ஸ் யாருமே வாங்க மாட்டாங்க. லேப்ரடார், ரஷ்யாவில் வளர்க்க போகிற அந்த குளிர் பிரதேசத்தில் வள வளர்கிற நாயை சென்னைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. சென்னையில் மூணு கிளைமேட் தானே இருக்குது, ஹாட், ஹாட்டர், ஹாட்டஸ்ட். இதை தாண்டி நம்மளுக்கு என்ன கிளைமேட் இருக்குது? அந்த நாயெல்லாம் பல நாய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாயை வாங்கி அது பன்னி மாதிரி ஆகிடும். அது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு யாரும் கூடும் சண்டை இருக்கும், நீ இன்னைக்கு நீ வாக்கிங் கூப்பிட்டு போ அப்படின்னு. அது மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஆப்போசிட்டில் இருந்த ஒருத்தர் டெய்லியும் அவரும் அவங்க ஒய்ஃபும் சண்டை போட்டுப்பாங்க, இன்றைக்கி ஒன் டர்ன் நீ தான் நாயை வாக்கிங் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு. அப்போ நான் யோசித்தேன், இந்த பையன்கிட்ட கேட்டேன், இந்த பாரு எங்கள் எதிர்த்த வீட்டில் ஒருத்தங்க நாய் வச்சுருக்காங்க, அந்த நாயை டெய்லி நீ வாக்கிங் கூப்பிட்டு போ, அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கலாம் அப்படின்னு. அவன் என்ன லூசு மாதிரியே பார்த்தான். நீ லூசா, நீ நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு யாரா பைசா கொடுப்பா அப்படின்னு. ஏடா இப்போ காரை கழுவுறதுக்கு பைசா வைக்கும் போது இது கேட்டு பார்க்கலாமே. நான் என்ன பண்ணேன், அவனை கூப்பிட்டு வச்சு, என்னோட ஃப்ரெண்டு தான் அவர், இதை பாருங்க இவர் வராரு, இவர் டெய்லி உங்கள் நாயை வாக்கிங் கூட்டு போவார், காலையிலையும் சாயங்காலமும் வாக்கிங் கூட்டு போவார், எவ்வளோ பே பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னாரு. ஒரு நாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னாரு. பையனுக்கு சூப்பர் சார், செம்ம டீல், இந்த டீலிங் நல்லா இருக்கு சார் அப்படின்னு. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுத்தான். சார் சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார். அடுத்து என்ன பண்ணால், எங்கள் அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனில் இது மாதிரி நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்கன்னா, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே முப்பத்தி ரெண்டு பேர் நாய் வச்சுருந்தாங்க, அதில் பன்னெண்டு பேர் நாயை கொடுத்துட்டாங்க. அப்பா சாமி நீ கூட்டு போ, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்றேன் அப்படின்னு. இப்போ கணக்கு போட்டுக்கோங்க, பன்னெண்டு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு எவ்வளோ ஆச்சு, பதினெட்டாயிரம் ரூபா அவருக்கு மாத சம்பளம், நாயை மட்டுமே வாக்கிங் கூட்டு போய். இப்படி நாளடைவில் அது கொஞ்சம் பெருசாக பெருசாக நான் வீடு மாறி போயிட்டேன், வேறு இடத்துக்கு வீடு மாறி போயிட்டேன். ஒரு மூணு வருஷம் கழிச்சு என்னை எங்கள் ஆஃபீஸில் வந்து வெளியில் நின்றுருக்காரு. ஐடி கம்பெனிக்குள்ளலாம் டக்குன்னு விட்டுற மாட்டாங்க. இந்த செக்யூரிட்டி கார்டு என்ன பண்ணாரு, சார் உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னாரு. வெளியில் போனால் நம்மால் நிற்கிறார், அதே மாதிரி ஒரு கிலோ ஸ்வீட்டோட. என்னடா எப்படிடா இருக்கேன்னு. அண்ணே சூப்பராக இருக்கேண்ணே, பஜாஜ் பல்சர் பைக் ஒன்று வாங்கியிருக்கேனே அப்படின்னாரு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா அந்த பைக்கோட விலை அப்போது. நான் கேட்டேன், என்னடா லோன் போட்டியாடா அப்படின்னு. அண்ணே லோன்லாம் போடலண்ணே, ஃபுல் ஹாட் கேஷ் தான் பே பண்ணேன் அப்படின்னு. ஓ செம்மடா அப்படின்ட்டு என்ன, அண்ணா வாங்கினேன் உங்களை ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஓஎம்ஆர் ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே ரவுண்டு கூப்பிட்டு போயிட்டு வந்து என்னை இறக்கி விட்டான். அப்போ நான் கேட்டேன், எப்படிடா அந்த நாயெல்லாம் வாக்கிங் கூப்பிட்டு போறியே எப்படிடா போகுதுன்னு. அண்ணா இப்போ நம்மக்கிட்ட ஒரு நூற்றி இருபத்தேழு நாய் இருக்குண்ணே அப்படின்னா. நான் சொன்னேன், நூற்றி இருபத்தேழு நாயா? நூற்றி இருபத்தேழு நாயை எப்படா வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்? அண்ணே நீங்கள் ஐடியா கொடுத்தீங்கண்ணே, நானாக டெய்லி கூட்டிகிட்டு போக முடியும், அதனால இப்போ இருபது ஸ்டாஃப் ரெக்ரூட் பண்ணியிருக்கேண்ணே, இருபது பேர் வச்சுருக்கேன், பதினெட்டு பேர் ஃபுல் டைமா, ரெண்டு பேர் வந்து பேக்கப்பா. எதுக்குடா பேக்கப் அப்படின்னு. இல்லைண்ணா இந்த பசங்க டக்குன்னு லீவ் போட்டால் கஸ்டமர் அப்செட் ஆகிடுவாங்களேண்ணே, அதனால டக்குன்னு போயிடுவேண்ணே, அதனால ஆரம்பிச்சிட்டேனே. ஒரு நாய்க்கு இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணே, இந்த பசங்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்துட்றேண்ணே, மீதி பைசா நமக்கு தான் நிற்கிது, நல்ல நல்லா இருக்கண்ணே இந்த பிஸ்னஸ் அப்படின்னா. ஆஹா சூப்பர்ரா அப்படின்ட்டு, டேய் ரொம்ப சந்தோஷம்டா ரொம்ப ஹாப்பிடான்னு நான் அப்படி போகிறேன். என்னை கூப்பிட்டான், அண்ணே நான் கூட ஐடி கார்டு கொடுத்துருக்கேண்ணே, நீங்கள் போட்டிருக்க மாதிரியே. நான் ஐடி கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய் சங்கிலி மாரி ஒன்று மாட்டியிருப்போம். சொன்ன நான் கூட ஐடி கார்டு கொடுத்துருக்கேனே அப்படின்னா. ஐடி கார்டு கொடுத்துருக்கியா, எதுக்குடா ஐடி கார்டு? அண்ணே நாய் திருட்டு பயங்கர பிரச்சனைண்ணே, டக்குன்னு நான் வேற எவனாவது வந்து நாயை கூப்பிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால கஸ்டமர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன், என்னோட கம்பெனி என்னோட ஐடி கார்டை காமிச்சாதான் உனக்கு வந்து நாயே கொடுக்கணும் அப்படின்னு. ஃபைனலாக ஒன்று கேட்டான் பாருங்க, அங்கே தான் வந்தான் நம்மாள். அண்ணே இந்த ஐடி கம்பெனியில் இருக்கீங்களேண்ணே, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணுங்கண்ணே. என்னண்ணே எனக்கு ஒரு வெப்சைட் போடணுண்ணே அப்படின்னா.
என்னடா அண்ணா? இல்லைண்ணே, நான் எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், W W W dot dog walker dot com அப்படின்னு அவருக்கு வெப்சைட் வேணுமா. ஓகே, நினச்சி பாருங்க. நக்கீரன் கோபால் அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்ம அதை தொடராக எழுதுறோம். நான் எழுதின தொடரெல்லாம் யாருங்க படிச்சிருக்க போறா? அந்த புத்தகம் இருக்கு அங்கே. அதை பார்த்தா எனக்கே நானே ரொம்ப சோகமாக இருக்கிறேன். வெளியில் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணன் வேற படத்தை மட்டும் மாற்றிடுவோண்ணே அப்படின்னு. அதில் ஆறாவது பக்கம் ஆறாவது பாகத்தை அதை ஒருத்தன் படித்து அதை என்கிட்ட கேட்க போய் இன்னைக்கு அவன் ஆண்டர்பிரனராக இருக்கான். ஆக ஒரு விஷயம்தான், நம்ம ஒரு புத்தகம் படித்தா கவர் டு கவர் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நானூறு பக்கம் இருக்கிற புக்க புத்தகத்தில் முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது பக்கம் யூஸ்லெஸ்ஸாக இருந்தால் கூட ஒரே ஒரு பக்கம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும்.